Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, VAO Assistant Exam and Interview இப்போ ஆக்டிவாக போயிட்டுருக்கு. ஸோ எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு, ஸோ எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் இப்போ வந்து கால் லெட்டர் வந்திருக்கு, என்ன டேட்டு, அது இல்லாமல் என்ன Exam Pattern, என்னென்ன டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்க, ஸோ இதெல்லாம் முடிஞ்சவங்களுக்கு எப்போ ரிசல்ட் வரும், இது எல்லாமே இந்த ஒரே வீடியோலேயே பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இதில் ஒரு ஒரு மாவட்டமாக நான் சொல்லி போயிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அந்த நீடாமங்கலம் ஏரியாவில் ஆக்டிவாக இப்போ வந்து இது வந்துகிட்டு இருக்கு கால் லெட்டர். ஸோ இந்த கால் லெட்டரில் வந்து ரெண்டு டேட்டுமே கொடுத்துட்டாங்க. எக்ஸாம் வந்து இப்போ எனக்கு அமிச்ச சப்ஸ்கிரைபருக்கு 26 டிசம்பர் வந்து எக்ஸாமும், இன்டர்வியூ வந்து 22 ஜனவரி 2026 தான் இன்டர்வியூன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களோட கால் லெட்டர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு லெட்டர் தான் வந்துச்சு. இந்த இடத்துல அவங்களுக்கு ஃபோட்டோ ஒட்ட சொல்லியிருக்காங்க. இங்கே அவங்களோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டேட் நான் சொன்ன மாதிரி 26/12 டிசம்பர் 26ஆம் தேதி நடக்க போகுது. 12 மணிலேருந்து 1:30 மணிக்குள்ளே அந்த இடத்துக்கு வர சொல்லியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ டேட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் 2026 ஜனவரி 22ஆம் தேதி நடக்க போகுது. அதே 12லேருந்து 1:30 மணிக்குள்ளே. ஸோ எக்ஸாம் டைப் என்னென்னா நான் ஆல்ரெடி நிறையா இதில் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா எக்ஸாம் நடக்கும், அப்புறம் வாசித்தல் தேர்வு நடக்கும், அப்புறம் சைக்கிள் ஓட்டி காட்டுவீங்க, அப்புறம் இன்டர்வியூ நடக்கும். இதுதான் ப்ராசஸ்ஸு. ஸோ இந்த மாதிரி வேறு ஏதாச்சும் ப்ராசஸ்ஸு எப்படி எப்படிலாம் எக்ஸாம் கொஷின்ஸ் கேட்பாங்க, இப்போ நியூ பேட்டர்ன் என்ன, அந்த டீட்டெயில் வேணால் கண்டிப்பாக வந்து நியூ பேட்டர்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் கண்டிப்பாக அதுக்கான வீடியோ போடுறேன். ஸோ இதில் வந்து மெயினான பாயிண்ட் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிடுறேன். நீங்கள் எக்ஸாமுக்கு போகிறப்ப இந்த கால் லெட்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கால் லெட்டர் கண்டிப்பாக எடுத்துக்கணும். இது கூட ஒரிஜினல் ஐடி ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படின்னா எக்ஸாம் ஹால்குள்ளே போகிறதுக்கு தான் நான் சொல்கிறேன் மெயினாக. ஸோ எக்ஸாம் ஹால்குள்ளே போகிறதுக்கு உங்களுக்கு இந்த கால் லெட்டர், நீங்கள் உங்கள் திங்ஸு டாக்குமெண்ட் என்ன எடுத்துகிட்டு போனாலும் வெளியிலேயே வச்சுட்டு இந்த கால் லெட்டர், இதோட ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, வாக்காளர் அட்டை ஏதாச்சும் ஒன்று எடுத்துகிட்டு போகலாம். இந்த சொல்லியிருக்க டைமுக்கு 30 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ இந்த இன்டர்வியூ எக்ஸாம் எல்லாமே எப்படி நடக்கும்னா ஒரு பேட்ச் மாதிரி நடக்கும். ஒரு 10 நாள் உங்கள் தாலுக்காவில் நடக்கும். உங்கள் மாவட்டத்துக்குன்னு போனீங்கன்னா ஒரு 15 நாள்லேருந்து 20 நாள் வரைக்கும் ஒவ்வொரு தாலுக்காவாக நடத்துவாங்க. ஸோ அந்த டேட் எல்லாமே வந்து ஒவ்வொரு தாலுக்காவில் பொறுத்து தான். ஸோ உங்கள் தாலுக்கா வரப்போ ஒரு 5 or 10 days முன்ன பின்ன மாறும், அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ இவங்களுக்கு மெயினாக வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோன் ஐட்டம் எதுவுமே எடுத்துகிட்டு வரக்கூடாது, கருப்பு கலர் பால் பாயிண்ட் பென் எடுத்துகிட்டு வரணும். ஸோ ஆறாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கெசட்டட் ஆஃபீஸர் கிட்ட சைன் வாங்கிட்டு வரணும். கெசட்டட் ஆஃபீஸர்னா ஒன்றும் இல்லை, க்ரீனுக்கு. ஸோ இப்போதைக்கு உங்கள் வில்லேஜில் யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சில் இருக்க டாக்டர்ஸாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து ஹை ஸ்கூல் ஹெட் மாஸ்டராக இருக்கலாம். ஸோ கெசட்டட் ஆஃபீஸர் யார் யாருன்னு தெரியணும்னா நான் பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு கேட்டப்பே அதுக்கான ஃபுல் வீடியோ அதில் நான் சொல்லியிருக்கேன். அதை போய் பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. ஸோ இவங்களுக்கு மெயினாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ், அப்புறம் வந்து அந்த முன்னாள் படை வீரர் அலுவலகம்னு ஒன்று இருக்குது. அதுலேருந்து யார் யாருக்கெல்லாம் கால் லெட்டர் வந்துச்சோ அவங்க எல்லாருமே வந்து ஃபோட்டோ ஒட்டி அதில் வந்து கெசட்டட் ஆஃபீஸர் கிட்ட க்ரீன் கலரில் சைன் வாங்கிட்டு போகணுன்னு போட்டிருக்காங்க. பட் கால் வந்து ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கால் பண்ணியான டீட்டெயில்ஸ்னு சொல்கிறாங்க. ஒருவேளை கால் பண்ணாங்கன்னா இது ஒன்லி இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கவங்களுக்கு, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இல்லைன்னா வந்து இந்த இது இராணுவ படை வீரருக்கு லெட்டர் வந்தவங்களுக்கு மட்டுமா இல்லை எல்லாருமே பண்ணிட்டு வரணுமான்னு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த காப்பி இருக்குது பார்த்தீங்களா, இதை உங்களுக்கு கால் லெட்டர் போஸ்ட்டில் வந்திருக்கும், அதை ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு ஒரு இதில் முடிஞ்சால் வாங்கிட்டு போயிடுங்க, ஒரு இதில் சும்மா எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா எனக்கே ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. பட் இதில் வந்து ஆறாவது பாயிண்ட் என்னென்னா, வேலைவாய்ப்பு ஃபஸ்ட்டே பாருங்களேன், மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகம் மற்றும் மாவட்ட முன்னாள் படைவீரர் அலுவலகத்திலிருந்து பெறப்பட்ட பட்டியலில் உள்ள விண்ணப்பதாரர்கள் அப்படின்னா அந்த இதுலேருந்து லிஸ்ட்டுலேருந்து வந்திருக்கவங்களுக்கு மட்டும்தான் வந்து அனுமதி சீட்டை வந்து கிடைச்ச உடனே உங்கள் புகைப்படத்தை ஒட்டி கெசட்டட் ஆஃபீஸர் கிட்ட சைன் வாங்கிட்டு வாங்கன்னு போட்டிருக்காங்க. ஸோ இது டவுட்டாக இருந்துச்சுனாலும் நீங்கள் ஆல்ரெடி டவுட்டாக இருக்கு ப்ரோங்கிறப்ப நீங்கள் வந்து உங்களோட தாலுக்கா ஆஃபீஸ் ரீச் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. ஸோ அடுத்தது ஏழாம் பாயிண்ட் என்னென்ன டாக்குமெண்ட் கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் 10th மேலே என்ன படிச்சிருந்தாலும் அதோட ஒரிஜினல் டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணும். எல்லாத்துலேயுமே ஒரு 2 ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போயிடுங்க. ஜெராக்ஸ் கண்டிப்பாக என்னோட தாலுக்கா ஆஃபீஸில் வாங்கிக்கிட்டாங்க. அது இல்லாமல் உங்கள் community certificate, native certificate, ration card, முன்னுரிமை ஏதாச்சும் இருந்தால் PSTM அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா வீடோ அந்த மாதிரி இருந்தால் அதுக்கானது. ஸோ டிரைவிங் லைசன்ஸ் எடுத்துக்கணும். டிரைவிங் லைசன்ஸ் இருக்கா இல்லாதவங்க ஒன்றும் இல்லை சைக்கிள் ஓட்டி காட்டினா போதும், LLR accept பண்ணிக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா அது. ஸோ இதுதான் வந்து மன்னார்குடி கேட்டது. வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பார்த்துருவோம் வாங்க. ஸோ கரூரில் பார்த்தீங்கன்னா எனக்கு அமைச்ச அந்த சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எக்ஸாம் ஆல்ரெடி முடிச்சுட்டு இன்டர்வியூ வந்து 14 டிசம்பர் இன்டர்வியூ நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எக்ஸாம் ஆல்ரெடி கம்ப்ளீட்டட் அப்படின்னு போட்டிருந்தாரு. ஸோ அடுத்தது ஈரோடு பார்த்தீங்கன்னா ஈரோடில் 2 சப்ஸ்கிரைபர் அமைச்சிருந்தாங்க. ஸோ தேர்வு வந்து அவருக்கு ஒருத்தருக்கு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பேருக்குமே எக்ஸாமே இப்போ தான் நடக்க போகுது. 15ஆம் தேதி டிசம்பர் எக்ஸாம் நடக்கும். அதே மாதிரி கோபிச்செட்டிப்பாளையம் அந்த ஏரியாவில் இருக்கவங்களுக்கு 21ஆம் தேதி டிசம்பர் அவருக்கு வந்திருக்கு. ஹால் டிக்கெட் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வெளியாயிட்டு இன்னும் இன்டர்வியூவோட டீட்டெயில்ஸ் எதுவுமே சொல்லலை. ஸோ அடுத்தது திருச்சி. ஸோ திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில தாலுக்காவில் ஆல்ரெடி கம்ப்ளீட்டட்னு போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு சில தாலுக்காவில் 10ஆம் தேதி டிசம்பரும் 16ஆம் தேதி டிசம்பர். ஸோ இது வந்து வேரி ஆகும். திருச்சி மாவட்டத்தில் தாலுக்கா வேரி ஆகும். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு சில பேருக்கு 10ஆம் தேதியும் ஒரு சில பேருக்கு 16ஆம் தேதியுங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. இது வந்து எக்ஸாமுக்கு தான் உங்களை வர சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது வந்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து திருப்பத்தூரில் நிறைய பேர் வந்து டிஃப்ரெண்ட் டேட் 23, 26 நிறைய போட்டிருந்தாங்க. திருப்பத்தூரில் ஆல்ரெடி எக்ஸாம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கான கால் கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழிச்சு 28/12/2025 டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி தான். ஸோ ஆல்ரெடி வந்து எனக்கு எக்ஸாம் முடிஞ்சிச்சு, இன்டர்வியூ கால் லெட்டர் வரலன்னு சொல்கிற எல்லாருக்குமே ஒரு மாதமாச்சும் ஆகும். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ என்னோட வில்லேஜ்லலாம் 10லேருந்து 15 நாள் வரைக்கும் நடந்துச்சு. அது எல்லாத்தையுமே எவ்வளோ வெயிட் பண்ணி கன்சால்டேட் மார்க் போட்டு யார் அதிகம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி அவங்க கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக லேட் ஆகும். அடுத்தது நாமக்கல். நாமக்கல்ல வந்து எல்லாமே கம்ப்ளீட்டட் ஆயிடுச்சு அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து எக்ஸாம் முடிச்சு இன்டர்வியூ முடிச்சு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், சைக்கிள் டெஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிட்டு. ஸோ உங்களுக்கு இப்போ நாமக்கல் அடுத்தது வந்து ஃபைனல் ரிசல்ட் ஆர்டர் காப்பி வரது மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது. ஸோ மயிலாடுதுறையிலுமே எல்லாருமே கம்ப்ளீட்டட் அப்படின்னு போட்டிருந்தாங்க.
ரிசல்ட்டுக்கு வந்துடுவோம். ஸோ இப்போ நீங்கள் நாமக்கல், இந்த மயிலாடுதுறைலாம் எல்லாமே கம்ப்ளீட்டட்னு போட்டிருந்தீங்களா? ஸோ இவங்களுக்கெல்லாம் நிறைய பேருக்கு இப்போ நவம்பர் மாதம் கடைசியில் இந்த டிசம்பர் மாதம் ஸ்டார்டிங்கில் கம்ப்ளீட் ஆயிருக்கும். ஸோ அட்லீஸ்ட் ஒரு 1 மந்த் டைம் ஆச்சு எடுத்துப்பாங்க. ஏன்னா இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கன்சால்டேட் பண்ணி யார் வந்து அந்த டாப் செலெக்ஷன் லிஸ்ட் ஒரு வில்லேஜுக்குன்னு பார்த்தீங்கன்னா 20லேருந்து 30 தான் VAO Assistant இருக்குது. ஸோ அதை செலக்ட் பண்ணணும், கம்யூனிட்டி செலக்ட் பண்ணிவிட்டு. ஸோ மோஸ்ட்லி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் எண்டு வந்து வரது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் இஷ்யூனால தான் எல்லாமே டிலே ஆகிட்டு இருக்கு நமக்கு. மோஸ்ட்லி ஜனவரி இல்லை ஃபெப்ரவரி 2026 வந்துடும். ஏன் நான் வந்து 2 மாதம் கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எஸ்ஐஆர் ஃபார்ம் போயிட்டுருக்கு. எஸ்ஐஆர் ஃபார்ம் 11ஆம் தேதியோட முடியுது. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர் ஃபார்ம் ரீஎவாலுவேஷன் யார் யாருக்கெல்லாம் வரலையோ அவங்க எல்லாரும் வந்து திரும்பியும் அதை செக் பண்ணி அப்ளை பண்ணணும். இன்னொரு விஷயம், இப்போ ஒரு வேளை ரிஜெக்டட் கம்ப்ளீட்டாக ரிஜெக்ட் ஆயிருந்துச்சுன்னா அவங்க புதுசாக ஓட்டர் ஐடி ஃபார்மே வாங்கி அப்ளை பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நிறையா ப்ராசஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து இப்போ எங்கள் ஊர்லேயே பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆருக்கு என்னோட பிஎல்ஓ யாருன்னா எங்கள் ஊர் விவோ தான். ஸோ VAO Assistant அந்த தாலுக்காவில் இருக்க ஆஃபீஸ் எல்லாமே எஸ்ஐஆர் ஃபார்மில் தான் ரொம்ப ரொம்ப ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இது ரிசல்ட் வந்து டிலே ஆகுது. ஸோ இப்போ தான் இன்டர்வியூ நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருமே ஃபெப்ரவரியில் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் திருவாரூர்லாம் பார்த்தீங்கன்னா உங்க ஜனவரியில் தான் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ நடக்க போகுது. அப்போ நீங்கள் வந்து மார்ச் ஏப்ரலில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் ஆனால் எலெக்ஷன் வருதுங்கிறதுனால அது உங்களுக்கு இன்னுமே தள்ளி போய் அடுத்த ஆட்சி வந்தப்போ கூட உங்களுக்கு போஸ்டிங் வரலாம். அதுவே நீங்கள் வந்து திருவள்ளுவர் டிஸ்ட்ரிக்ட் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அப்டேட் கூட இல்லவே இல்லை. ஸோ அவங்களுக்கு இன்னுமே டிலே ஆகும். ஸோ வந்து நான் திரும்பி சொல்லிடுறேன், இது எல்லாமே எஸ்ஐஆர் ஃபார்ம்னால தான் மெயினாக டிலே ஆகிட்டே இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், எல்லா கவர்மெண்ட்டுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க இருக்கிறப்பே போஸ்டிங் போட்டால் அவங்களுக்கு வந்து இத்தனை பேருக்கு நான் வேலை கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட்டா ஷோ பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு புஷ் பண்ணி நீங்கள் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி போட தான் பார்ப்பாங்க. ஸோ இது வரைக்கும் என்ன, இது நியூ அப்டேட். ஓல்டு அப்டேட்டில் உள்ளதுமே நான் டக்கு டக்குன்னு ஃபாஸ்ட்டாக சொல்லிடுறேன். ஸோ திருவாரூர் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த 10ஆம் தேதியிலேருந்து இந்த மாதத்துக்குள்ளே எல்லா தாலுக்காக்குமே கண்டிப்பாக வந்துடும். அதே மாதிரி இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா 29 டிசம்பர் ஸ்டார்ட் ஆகி அடுத்த மாதம் ஜனவரி 2022 வரைக்குமே இன்டர்வியூ வந்து கம்ப்ளீட் ஆகுற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ நீடாமங்கலத்துக்கு என்ன, அடுத்தது குடைவாசலுக்கு என்னன்னு போட்டிருக்கேன். ஸோ சேலம் பார்த்தீங்கன்னா சேலம் மேட்டூரில் ஹால் டிக்கெட் வெளியில் வந்திருக்கு. ஸோ சேலத்தில் வந்து கண்டிப்பாக வர ஆரம்பிச்சிச்சு, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ உங்கள் தாலுக்கு கொஞ்சம் டிலே ஆகி வரும். ஸோ தர்மபுரி பார்த்தீங்கன்னா தர்மபுரியில் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நீங்கள் ஜஸ்ட்டு ஆர்டர் காப்பிக்காக வெயிட் பண்ண வேண்டியதான். ஸோ ஆர்டர் காப்பி எப்படி வரும்னு நான் சொல்லிடுறேன். ஆர்டர் காப்பி கண்டிப்பாக போஸ்ட்டில் தாங்க வரும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு போஸ்ட்டில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு போஸ்ட்டோ இல்லை ஃபோன் பண்ணியோ, ஸோ உங்கள் இதில் பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடத்தி கொடுக்குற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்குது. ஏன்னா எலெக்ஷன் வருதுன்னு தெரியும். ஸோ எம்எல்ஏ இல்லை வந்து உங்கள் மாவட்ட அந்த கட்சியோட மாவட்ட செயலர் அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி இருந்தால் அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்டுமே பண்ணி உங்களை கூப்பிட்டு ஒரு ஸ்டேஜில் வச்சு ஆர்டர் காப்பி கொடுப்பாங்க. ஸோ தஞ்சாவூர் இது டிஸ்ட்ரிக்ட் வந்து நிறைய பேர் போட்டுட்டு இருந்தீங்க. தஞ்சாவூர் தாலுக்கா தான் ப்ரோனே ஒருத்தர் போட்டிருந்தாரு. தஞ்சாவூரில் நடந்துட்டுருக்கு. நானுமே தஞ்சாவூர் தான் நமக்கு ஆக்டிவாக நடந்துட்டுருக்கு. ஸோ நமக்கு வந்து இன்டர்வியூ எனக்கு நவம்பர்லேயே முடிஞ்சிச்சு. இன்னும் எனக்கு இன்டர்வியூக்கான எக்ஸாம் வந்து நவம்பர்லேயே முடிஞ்சிச்சு. இன்னும் இன்டர்வியூக்கான அப்டேட் எதுவுமே வரல. ஸோ நெக்ஸ்ட்டு திருவள்ளுவர் உங்களுக்கு எந்த அப்டேட்டுமே இன்னும் சொல்லவே இல்லை யாருமே.
So yeah, next video loading. So next video வந்து எனக்கு என்ன டாபிக் வேணும்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ Exam Pattern 3 விதமான பேட்டர்ன் இருக்குது. ஸோ இந்த 3 விதமான பேட்டர்னையே வந்து ஒரே வீடியோவாக போட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டா, இல்லை இன்டர்வியூ எப்படி நடக்கும், டவுட்ஸ் எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், உங்கள் ஊரில் கால் லெட்டர் வந்துட்டால் எனக்கு இங்கே கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைனா எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து கூட கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்சால் உங்கள் கால் லெட்டர் அனுப்புங்க. நான் இந்த மாதிரி ஷேர் பண்ணி உங்கள் நேம் உங்கள் டீட்டெயில்ஸ் ஹைட் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா இந்த மாதிரி ஷேர் பண்ணி ஒரு 4-5 பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக என்ன இன்ஸ்டாகிராமில் ரீச் அவுட் பண்ணி கேளுங்க. ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்ப்பீங்கன்னு நம்புறேன். So all the best for everyone. So என்னால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு வர ஒரு உண்மையான ஒரு இன்ஃபர்மேஷன் தான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் ஏதாச்சும் தப்பு இருக்குது, ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டிஸ்கஸ் பண்ணி நம்ம அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய் பண்ணுங்கள். All the best.